ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒயர் கூடை எப்படி போடுறதுன்னு ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். பார்ட் 1 பார்ட் 2ல் பார்க்கலன்னா அதை போய் பாருங்கள். இப்போ இந்த கூடைக்கு நம்ம எப்படி புடி போடுறதுன்னு பார்ப்போம். ஏற்கனவே புடி போடுறத வீடியோஸும் நிறையா நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இதுக்கு நான் வந்து 7 அடியில் 3 ஒயர் எடுத்திருக்கேன். க்ரீன் கலரில் 2 ஒயர், ப்ளூ கலரில் ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். உள்ளார வச்சுட்டு அழுத்தமாக போடுறதுக்காக 5 அடியில் 2 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இதுதான் 5 அடியில் 2 ஒயரு. இதை வந்து நம்ம உள்ளார வச்சுக்கணும். இதை சுற்றி தான் நம்ம இந்த 3 ஒயரை வச்சு பின்னிட்டு வரணும். இப்போ நான் 2 சைடும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பட்டன்ஸை எண்ணிக்கிறேன். எண்ணிட்டு நம்ம எதுலேருந்து போட போகிறோமோ அது வரைக்கும் அதுலேருந்து அது உள்ளார நம்ம இன்செர்ட் பண்ணணும் அந்த ஒயரை. இதே மாதிரி நான் இப்போ அதுலேருந்து எண்ணிட்டு அந்த சமமாக இருக்கிற பட்டன்ஸ்கிட்ட இந்த ஒயரை இன்செர்ட் பண்ணுறேன். இது வந்து நம்ம உள்ளார வைக்க போகிற ஒயரை 5 அடியில் கட் பண்ணோம்ல அந்த ஒயரு, அது மேலே அடுத்தது 7 அடியில் கட் பண்ண ஒயரு அது மேலேயே நம்ம சொருகணும். 3 ஒயரும் அடுக்கி ப்ளூ ஃபஸ்ட்டு வந்து க்ரீனு, அடுத்து ப்ளூ, அடுத்து க்ரீன், இது மாதிரி 3 ஒயரும் நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்க ஒயர் சுற்றி சுற்றி தான் நம்ம பின்னிட்டு வரப்போகிறோம். இந்த சென்டரில் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த ஒயரு உள்ளார வச்சு அது மேலேயே சுற்றி தான் பின்னிட்டு வரணும். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். அதை 2 சைடும் இன்ட்டு மாதிரி இதை மாதிரி வச்சுக்கணும். அந்த சென்டர் ஒயர் உங்களுக்கு தெரியலனா அதில் ரப்பர் பேண்ட் மாதிரி ஏதாவது போட்டுக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு அடையாளத்துக்கு தெரியும். அடுத்தது ப்ளூ ஒயரை வந்து ரைட் சைடு உள்ளது க்ரீன் கலர் ஒயர் மேலேயும், லெஃப்ட் சைடு உள்ளது க்ரீன் கலர் ஒயருக்கு அடியில் எடுத்துகிட்டு வந்து மேலே எடுத்துகிட்டு வரணும். திருப்பி சொல்கிறேன் பாருங்கள், 2 க்ரீன் கலர் ஒயரையும் இன்ட்டு மாதிரி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு அடியில் உள்ள ஒயரை. அதுக்கு அடுத்தது இது 2 மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்து ப்ளூ கலர் ஒயரை அது மேலே வைக்கிறேன், இந்த க்ரீன் கலர் மேலே. இந்த லெஃப்ட் சைடு உள்ள ப்ளூ கலர் ஒயரை வந்து க்ரீனுக்கு அடியில் எடுத்துகிட்டு வந்து ப்ளூவுக்கும் மேலே வைக்கணும். அடுத்தது ரைட் சைடில் உள்ள க்ரீனை எடுத்துகிட்டு வந்து க்ரீனுக்கு அடியில் கொண்டு வந்து ப்ளூவுக்கு மேலே வைக்கணும். உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் உள்ளது க்ரீனுக்கு மேலே கொண்டு வந்து ப்ளூவுக்கு அடியில் எடுத்துகிட்டு வந்து திருப்பி க்ரீனுக்கு மேலே இதே மாதிரி வரணும். இதுதான் நமக்கு பேஸு இந்த பொடி போடுறதுக்கு. இது நம்மளுக்கு தெரிஞ்சாலே ஈஸியாக நம்ம பொடி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சென்டர் ஒயரை வந்து மாற்றி பின்னிடாமல் அதை கரெக்டாக பிடிச்சிக்குங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக எந்த ஒயர் இருக்கோ அது முன்னாடி கொண்டுட்டு வரணும்.
இப்போ வந்து ரைட் சைடில் உள்ளதை முன்னாடி கொண்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அந்த side green, left side green இருக்குது பாருங்க, லாஸ்ட்டாக இருக்கா, அதை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் கொண்டுட்டு போகணும். அதே மாதிரி இப்போ அந்த சைடு உள்ள ப்ளூவை எடுத்துகிட்டு வந்து இந்த சைடு எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒயர் நம்ம சுற்றி வரும்போது ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும். விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் கொண்டுட்டு போகணும். இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பின்னிகிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு ஹேண்டில் ரெடி ஆகிடும். இது நான் வந்து 2-3 வீடியோ போட்டதுனால கடகடன்னு போட்டுடுறேன். நீங்கள் வந்து ஹேண்டிலுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இது வந்து இந்த கூடையோட தொடர்ச்சினால இது போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கேன். இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒயரை எடுத்துகிட்டு போய் ரைட் சைடில் இருக்க ஒயரை எடுத்துகிட்டு போய் லெஃப்ட் சைடில் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும். ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் இப்படி கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி இந்த சைடு இப்போ மாற்றி மாற்றி நம்ம எடுத்துகிட்டு போகணும். இந்த சைட்லேருந்து ஒயர் எடுத்தால் அடுத்து அந்த சைட்லேருந்து லெஃப்ட் சைடு ஒயரை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் இப்படி கொண்டுட்டு வரணும். உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும். ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடுனா அடுத்து லெஃப்ட், லெஃப்ட் சைடுனா ரைட் சைடு. இப்போ ரைட் சைடு ஒயரை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் இதே மாதிரி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம போட்டுகிட்டே வரணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் இதே மாதிரி ஒயர் எடுத்துகிட்டு வரணும். நடுப்புற உள்ள ஒயரை மாற்றி பின்னிடாதீங்க, அது சென்டரில் கரெக்டாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த புடி கரெக்டாக வரும். நான் சொன்ன மெத்தடிலே இதை மாதிரி போட்டுட்டு வந்தோம்னா நமக்கு ஃபுல்லாக லாங்காக அந்த பொடி கிடச்சிரும். பின்னாடி இருந்து எடுத்துகிட்டு வந்த ஒயரை ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் கொண்டுட்டு போகணும். நமக்கு மேலே பாருங்கள், இந்த ரெண்டு ஒரு ப்ளூ, ரெண்டு க்ரீன், ஒரு ப்ளூ, இது மாதிரி தான் நம்மளுக்கு அந்த டிசைன் கிடைக்கும். அந்த ஹேண்டில் டிசைன் பார்க்க நல்லாயிருக்கும். இது முன்னாடி உள்ளதெல்லாம் அந்த உள்ளார ஒயர் இல்லாமல் போட்டிருக்கேன். அந்த ஹேண்டில் வந்து கொஞ்சம் லேசாக இருக்கும். இது ஒயர் கூட பெருசுன்றதுனால உள்ளார இந்த ஒயர் வச்சு போடுறேன். இது கொஞ்சம் புடி ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக. ஒரே மெத்தட் தான், ஆனால் நம்ம இது உள்ளார வந்து ஒயர் வச்சு போடுறோம். ஒயர் இல்லாமலும் போடலாம். அதை இதே மாதிரி நம்ம மாற்றி மாற்றி பின்னிட்டே வரணும்.
எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும். ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வர ஒயரை கொண்டுட்டு வரணும். எந்த ஒயர் பின்னாடி இருக்கோ அந்த ஒயரை தான் நம்ம முன்னாடி கொண்டுட்டு வரணும். உங்களுக்கு இப்படி வச்சு பார்த்தாலே தெரியும் எந்த ஒயர் பின்னாடி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், ப்ளூ கலர் ஒயர் தான் பின்னாடி இருக்கும், ரைட் சைடில் உள்ளது. அதை தான் ஒரு ஒயரை ஃபஸ்ட்டு ஒயர் விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் இதே மாதிரி எடுத்துகிட்டு வரோம். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக பின்னிட்டு வரணும். இப்போ நான் ஓரளவுக்கு பின்னி முடிச்சிட்டேன். இப்போ பின்னிட்டு உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியணுன்றதுக்காக தான் நான் ஓரளவுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன் வீடியோவில். ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் ஒயரை கொண்டு வரணும். சென்டர் ஒயரை தனியாக பிடிச்சிக்கணும். அந்த சென்டர் ஒயரை சுற்றி சுற்றி தான் நம்ம பின்னிட்டு வரோம், முன்னாடியும் பின்னாடியும் சரி. அந்த ஒயரை விட்டுடாமல் பார்த்துக்குங்க, இல்லைன்னா நம்ம இப்போ கொஞ்சம் பின்னியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக பின்னிட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பின்னி முடித்தாச்சு. பின்னிட்டு இப்போ சென்டர் ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுறா இருந்தாலும் விட்டுறலாம், இல்லைன்னா எல்லாத்தையும் அந்த கூடைக்குள்ளார இன்செர்ட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளார சொருகி விட்டுறலாம். இப்போ நம்ம அதே அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு என் ரைட் சைடு லெஃப்ட் சைடில் எந்த அளவுக்கு நம்ம வந்து உள்ளார இன்செர்ட் பண்ணோமோ அதே அளவுக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட் பார்த்துட்டு இதை மாதிரி உள்ளார சொருகி விட்டுறணும். இந்த சென்டர் ஒயரையும் உள்ளார நான் விட்டு சொருகி விட்டுருவேன். அப்போ தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நீங்கள் வந்து அந்த அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்படியும் பண்ணலாம், அதுவும் செய்யலாம். இப்போ நான் எல்லா ஒயருமே உள்ளார தான் இன்செர்ட் பண்ணுறேன். இதை இன்செர்ட் பண்ணிவிட்டு நம்ம நாட் மாதிரி ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளார சொருகி விட்டுறணும். இப்போ உள்ளார விட்டுட்டோம். இந்த மாதிரி நான் நாட் போட்டிருக்கேன், 2 நாட் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த ஒயரை மேலேயும் மேலே உள்ள ஒயரை மேலேயும் கீழே உள்ள ஒயரை கீழேயும் சொருகி விட்டுறணும்.
நம்ம புடி ஜாயின் பண்ணதுக்கு ஒரு 4 பட்டன் தள்ளி ஒரு அடி அளவுக்கு ஒயர் கட் பண்ணி அங்கேயும் ஒரு நாட் மாதிரி நம்ம போட்டுக்கணும். ஜாயின் பண்ணணும் கூடையோட. பண்ணிவிட்டு நம்ம உள்ளார சொருகி விட்டுறணும். இப்போ எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளார சொருகி விட்டுட்டேன். அப்போ தான் நம்ம முன்னாடி வந்து கூடையோட அட்டாச் ஆன மாதிரி இருக்கும், பொடி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான், இல்லைன்னா தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.